மெய்ப்பட வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்று பார்க்க போவது என்ன அப்படின்னா, கடந்த காணொலியில் எழுத்ததிகாரத்தில் நூற்பா எண் 1லிருந்து 19 வரைக்கும் பார்த்தோம். இன்றைய காணொலியில் நூற்பா எண் 20லிருந்து 33 வரைக்கும் பார்க்கலாம். மெல்லின எழுத்துக்கள் 6. மெல்லின எழுத்துக்கள் 6. மெல்லெழுத்து என்ப ஞ ந ந ந ம ந. இந்த ஆறும் மெல்லின எழுத்து அப்படின்னு சொல்கிறோம். இது மென்மையான ஓசை பெற்று ஒலிக்கின்ற எழுத்து, அதனால தான் மெல்லின எழுத்துன்னு சொல்கிறோம். விளக்கம்: மெல்லெழுத்து இசைத்தல், மூக்கில் நிலை பெற்ற காற்றின் இடமாக பிறத்தல் ஆகியவற்றால் இவ்வெழுத்துக்கள் மெல்லெழுத்துக்கள் எனப்பட்டன. இவற்றை மென்கணம் என்று சுட்டுவர். மெல்லெழுத்துனா மென்மையாக ஒலிக்குது, அதனால தான் இந்த மெல்லெழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க இந்த 6 எழுத்துக்களையும். அதுக்கப்புறம் இடையின எழுத்து 6. இடையெழுத்து எரள வளல. இந்த 6 எழுத்தும் இடைப்பட்டு ஓசையை பெற்று ஒலிக்கின்ற எழுத்து, அதனால இடையின எழுத்துங்கிறாங்க. இது வன்மை மென்மை என்னும் இரண்டிற்கும் நடுவாய் ஒலித்தல், மிடற்றில் இடம்பெற்ற காற்றால் பிறத்தல் ஆகியவற்றால் இவ்வெழுத்துக்கள் இடையின எழுத்துக்கள் ஆயின. இவற்றை இடைக்கணம் என்று அழைப்பர். அதாவது மெல்லின எழுத்து மூக்கை இடமாக கொண்டு பிறக்கும், இடையின எழுத்து மிடறு அதாவது கழுத்தை இடமாக கொண்டு பிறக்குங்கிறாங்க. மெய்மயக்க வகைகள் 2. மெய்மயக்க வகைகள் 2. அம்மூவாறும் வழங்கியல் மருங்கின் மெய் மயங்கு உடல்நிலை தெரியும் காலை. அம்மூ ஆறும் வழங்கியல் மருங்கின் மெய் மயங்கு உடல்நிலை தெரியும் காலைங்கிறாங்க. அதாவது வல்லினம், மெல்லினம், இடையினம் என்று பகுத்து கூறப்பட்ட மெய்யெழுத்துக்கள் 18ங்கிறாங்க. இந்த அனைத்தும் மொழியில் இடம்பெறுங்கிறாங்க. ஆராய்ந்து பார்க்கின்ற போது அவ்வெழுத்துக்கள் வேற்றுநிலை மெய்மயக்கம், உடல்நிலை மெய்மயக்கம் என இரு வகைப்படும் அப்படிங்கிறாங்க. எடுத்துக்காட்டு சேர்தல் காக்கை. விளக்கம் ஒரு மெய்யெழுத்து பிற மெய்யெழுத்தோடு சேர்ந்து நிற்பது வேற்றுநிலை மெய்மயக்கம். சேர்தல் நண்பன் திங்கள். ஒரு மெய்யெழுத்து தன்னோடு தானே நிற்பது உடல்நிலை மெய்மயக்கம். காக்கை பச்சை வெம்மை. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, வல்லினம் மெல்லினம் இடையினம்னு 3 இனம் இருக்குது. அது மூணுமே 18ன்னு சொல்கிறாங்க. தன்னோட இனம் சேர்ந்து வந்துச்சுன்னா அது உடல்நிலை மெய்மயக்கம். அது வேறு எழுத்து சேர்ந்துருந்துச்சுன்னா வேற்றுநிலை மெய்மயக்கங்கிறாங்க. அந்த வேற்றுநிலை மெய்மயக்கத்துக்கு சேர்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த சேர் அப்படிங்கிற இடத்து இருக்கு பக்கத்தில் தா இருக்குது, வேற எழுத்து இருக்குது, அதனால இது வேற்றுநிலை மெய்மயக்கம். இந்த இடத்த காக்கைன்னு இருக்கா, காக்கைக்கு பக்கத்தில் இக்குக்கு பக்கத்தில் கை இருக்குது, அதோட இனம்தான் இருக்குது, அதுதான் உடல்நிலை மெய்மயக்கம் அப்படிங்கிறாங்க. அடுத்து அந்த விளக்கம்தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதை பிரித்து பார்க்க சொல்லியிருக்காங்க. சேர்தல்னா சேர்க்கூட்டல் இத்து கூட்டல் அல் அப்படின்னு பிரித்து பார்த்தா அது வேறு எழுத்து இருக்குது. அதனால சேர்தல் அப்படிங்கிறப்ப வேற்றுநிலை மெய்மயக்கம். அதே வந்து காக்கை அப்படின்னா அதே அது தன்னோட எழுத்தே இருக்குது அப்படிங்கிறனால அது உடல்நிலை மெய்மயக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வல்லின இடையின மெய்மயக்கம். வல்லின இடையின மெய்மயக்கம்னா டாரா லாலா என்னும் புள்ளி முன்னர் கா ச ப என்னும் மூவெழுத்து உரிப. அதாவது டாரா லாலா என்னும் புள்ளி முன்னர் கா ச ப என்னும் மூவெழுத்து உரிய அப்படிங்கிறாங்க. அதாவது டா ரா லா லா என்னும் 4 எழுத்துக்களை அடுத்து கா ச ப என்னும் 3 மெய்யெழுத்துக்களும் வருங்கிறாங்க. அதாவது டா அப்படிங்கிறப்ப 3 மெய்யெழுத்து டாவோடு சேர்ந்து வருங்கிறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு கேட்கும் அப்படின்னா அந்த டகரத்தோடு அந்த இடத்த காங்கிற வரிசையில் கூ வந்திருக்கு. கட்சி அப்படிங்கிற இடத்துல அந்த டாக்கு பக்கத்தில் சா வந்திருக்கு, சி வரிசை வந்திருக்கு, சா வரிசையில் சி வந்திருக்கு. திட்பம் அப்படின்னு இருக்கிற இடத்துல டா பக்கத்தில் பா வந்திருக்கு. அதுதான் ஒவ்வொரு இது எழுத்துக்கும் அதோட க ச ப வந்து இணையுது. அதான் டா ரா ழ ள இந்த எழுத்தோடு எந்த மெய்யும் இணையுது அப்படின்னா க ச ப இந்த 3 மெய்யும் இணையுது. அதுக்கப்புறம் இடையினத்திற்கு சிறப்பு விதி. இடையினத்துக்கு சிறப்பு விதி என்ன? அவற்றுள் லா லா அக்கான் முன்னர் யாவாவும் தோன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. லாலா லாலா முன்னர் யாவா தோன்றுங்கிறாங்க. அதாவது மேற்கூறப்பட்ட 4 எழுத்துக்கள் இருக்குல்ல, என்னென்ன எழுத்து மேலே சொன்னோம்? டா ரா லா லா, அந்த 4 எழுத்து சொன்னோமா? அந்த 4 எழுத்தும் இல்லாமல் அந்த லகரமும் லகரமும் வந்து மெய்களை அடுத்து யகர வகரமையும் வருங்கிறாங்க. அந்த மேற்கூறியப்பட்ட 4 எழுத்துக்களுள் லகர லகரமாகிய மெய்களை அடுத்து யகர வகரமையும் வரும்னு சொல்லிட்டாங்க. யகர வகரம்னா லா குண்டுலா போட்டிருக்காங்களா, கொல் யானை அப்படின்னா அந்த குண்டுலாக்கு பக்கத்தில் யா வந்திருக்கு. செல்வம் அப்படின்னா அந்த லகரத்துக்கு பக்கத்தில் வகரம் வந்திருக்கு, அதுதான் சொல்கிறாங்க. அதே மாதிரி பொது லகரம் கொடுத்துருக்காங்களா, பொது லகரத்துக்கு பக்கத்தில் யகரம் வந்திருக்கு. அதே அந்த நல் யாமம் அப்படிங்கிற இடத்துல பொது லகரத்துக்கு பக்கத்தில் யா கொடுத்துருக்காங்க. கல்வன் இருக்கா, பொது லகரத்துக்கு பக்கத்தில் வன் கொடுத்துருக்காங்க, வா கொடுத்துருக்காங்க, கல்வன் அப்படின்னு. அடுத்தது மெல்லின மெய்மயக்கம். மெல்லின மெய்மயக்கம்னா ஞ ந ந ந ம ந என்னும் புள்ளி முன்னர் தத்தம் மிசைகள் ஒத்தன நிலையே அப்படிங்கிறாங்க. அதாவது ஞ ந ந ந ம ந என்னும் புள்ளி முன்னர் தத்தம் மிசைகள் ஒத்தன நிலையே அப்படின்னா ஞனன நமன அப்படிங்கிற மெல்லின எழுத்துக்கள் 6ன்னு சொல்கிறாங்க. அந்த மெல்லின எழுத்துக்கு இனமான எழுத்துனா என்னது? கசடதபர. வல்லினத்துக்கு இனம்னா மெல்லினம் தான், அதுதான் கசடதபர கசட தபரத்துக்கு ஞனன நமனதா இன எழுத்து. அதுதான் மெல்லினத்துக்கு இங்கே வல்லினம் வந்து இனமாக வந்திருக்குதுங்கிறாங்க. இப்போ தெங்கு அப்படின்னு இருக்கா, ஞா பக்கத்தில் ககரம் வந்திருக்கு, கூ வரிசை வந்திருக்கு. மஞ்சள், இஞ்சுக்கு பக்கத்தில் சா வந்திருக்கு. கொண்டல், இன்னு பக்கத்தில் டா, பந்து, கொம்பு, மன்றம், இது மாதிரி தன்னோட இன எழுத்துக்களை சேர்த்தி வந்திருக்கு. அதுக்கு அடுத்தது மெல்லினத்திற்கு சிறப்பு விதி. மெல்லினத்திற்கு சிறப்பு விதி. மெல்லினம் அப்படிங்கிறது அவற்றுள் நா நா அக்கான் முன்னர் கா ச ஞ ப மா ய வ ஏழும் உரிய. ஞானா அப்படின்னா மெல்லின எழுத்து தான். அந்த மெல்லின எழுத்துக்கு முன்னர் 7 எழுத்து உரிய என்ப அப்படின்னா மேற்கூறப்பட்ட 6 மெய்யெழுத்துக்களுள், 6 மெய்யெழுத்துக்களில் மெல்லின எழுத்து தான் இது ரெண்டுமே. 2 சுழி நகரமும் 2 சுழி நகரமும் 3 சுழி நகரமும், அது தன்னகரனா ரன்னகரனான்னு சொல்லக்கூடிய ரெண்டுமே டகர நகரமாகிய வல்லெழுத்தும் வரும். அதே தான் மெய்யெழுத்துக்கு இனமான எழுத்து. இப்போ 3 சுழி நா அப்படின்னா டா தான் அதுக்கு இனம். அதே 2 சுழி நானா ரா தான் அதுக்கு இனம். ஏற்கனவே அதுக்கு இனம் ஜோடி இருக்குது. ஆனாலும் அதோடு சேர்ந்து 7மே வரும், 7 எழுத்து வருங்கிறாங்க. அது என்னென்ன எழுத்து வரும் அப்படின்னா கா ச ஞ ப மா ய வ, இந்த 7 எழுத்துக்களும் அடுத்து நிற்குங்கிறாங்க. அதான் அந்த டன்னகர நா போட்டாங்களா, அப்புறம் நன்னகர நா போட்டாங்க. அந்த 7 எழுத்து சேர்ந்து வருது. அதாவது வல்லினத்தில் வந்து 3 எழுத்து வருது கா ச ப. அதே மெல்லினத்தில் வந்து 2 எழுத்து வருது ஞ ம. அதே இடையினத்தில் ய வ வருது. மொத்தமாக 7 எழுத்து, 3 3 2 2, 7 எழுத்து வருது அப்படிங்கிறாங்க. வல்லினத்தில் க ச ப, மெல்லினத்தில் ஞ ம, இடையினத்தில் யா யா வ, இந்த 7 எழுத்தும் வரும். எதோட சேர்ந்து வரும்? ரன்னகரநாவோட டன்னகரநாவோட இந்த 7 எழுத்து வரும். ஏற்கனவே வந்து அதுக்கு இன எழுத்து இருக்குது, சரியா? அதுக்கப்புறம் மெல்லின இடையின எழுத்துக்கு சிறப்பு விதி. வல்லினம் சொல்லல, மெல்லின இடையின எழுத்துக்கு சிறப்பு விதி அப்படின்னா ஞ ந ம வ என்னும் புள்ளி முன்னர் யக்கான் நிற்றல் மெய் பெற்றன்றே அப்படிங்கிறாங்க. ஞ ந ம வ என்னும் புள்ளி முன்னர், இது வந்து மெல்லின எழுத்தும் இடையின எழுத்து 2 வருது. மெல்லினத்தில் 2 வருது, இடையினத்தில் 2 எழுத்து வருது. அதனால தான் ரெண்டையும் சேர்த்து மெல்லின மெல் இடையின எழுத்துக்களுக்கு சிறப்பு விதின்னு கொடுத்துட்டாங்க. ஞான மாவ என்னும் புள்ளி முன்னர் யக்கான் நிற்றல் மெய் பெற்றன்றே அப்படிங்கிறாங்க. யக்கான் நிற்றல் மெய் பெற்றன்றே அப்படின்னா ஞான மாவ என்னும் சொல்லப்படும் மெய்யெழுத்துக்களை அடுத்து எகரமை நிற்கும், பொருண்மை உடையதாகுங்கிறாங்க. அதாவது உறிஞ்சியாது அப்படின்னு இருக்கா, இன்ச்சு அப்படிங்கிறது வந்து பக்கத்தில் எகரம் வந்திருக்கு. பொருந்தியாதுன்னு இருக்கா, அந்த நகரத்துக்கு பக்கத்தில் எகரம் வந்திருக்கு. திரும்பாது மகரத்துக்கு பக்கத்தில் எகரம் வந்திருக்கு. தெவ்வாது வகரத்துக்கு பக்கத்தில் எகரம் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஞான மாவா என்னும் புள்ளி முன்னர் யக்கா நிற்றல் மெய் பெற்றன்றே அப்படின்னு நூற்பா. அப்புறம் மகர மெய்க்கு சிறப்பு விதி. மக்கான் புள்ளி முன் வவ்வும் தோன்றும். மக்கான் புள்ளி முன் வவ்வும் தோன்றும் அப்படின்னா மகர மெய்யெழுத்தினை அடுத்து வகர மெய்யெழுத்து பொருந்தி நிற்கும். மாக்கு பக்கத்தில் வா வரும்னு சொல்கிறாங்க. அதாவது வரும் வரும் வண்ணக்கண் அப்படின்னு இருக்காங்க. வரும் அப்படிங்கிற இடத்துல மகரம் வந்து கடைசியாக முடியுது, அதுக்கு பக்கத்தில் வகரம் வந்திருக்குது, வண்ணக்கண் அப்படின்னு. வளம் வருதல், வளம் தனியாக வருதல் தனியாக பிரித்தா அந்த வளத்தில் கடைசி எழுத்து மகரம், அதுக்கு பக்கத்தில் வா வந்திருக்குங்கிறாங்க. விளக்கம்: மேற் நூற்பாக்களில் மகரத்தை அடுத்து பகரமும் யகரமும் வரும் என கூறப்பட்டது. அவற்றுடன் வகரமும் தோன்றும் என்பது இந்நூற்பா வழி அறியப்படுகிறது. அதாவது ஏற்கனவே மகரம் வந்தால் பகரம் வரும், யகரம் வரும்னு படிச்சிருக்கோம். அதோட வகரத்தையும் சேர்த்திக்கிங்க அப்படிங்கிறாங்க. அதாவது மகரம் வந்தால் எது எது வரும்? பகரம் வரும், யகரம் வரும், வகரம் வரும். இந்த 3 எழுத்தையும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் இடையின எழுத்துக்களுக்கு சிறப்பு விதி. இடையின எழுத்து இதில் எத்தனை? 3 எழுத்து மட்டும் இடையின எழுத்து கொடுத்துருக்காங்க. யார ல என்னும் புள்ளி முன்னர் முதலாக எழுத்து ககரமோடு தோன்றும், நகரமோடு தோன்றுங்கிறாங்க. யாராலா என்னும் புள்ளி முன்னர் முதலாக எழுத்து ககரமோடு தோன்றுங்கிறாங்க. அதாவது யா ரா லா என்னும் மெய்யெழுத்துக்களை அடுத்து மொழிக்கு முதலில் வருகின்ற 9 மெய்யெழுத்துக்களும் வரும். அவற்றுடன் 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 மேலே பாருங்க, அவற்றுடன் மொழிக்கு முதலில் வராத நகரமும் வரும். மொழிக்கு முதலில் வரும் எழுத்துக்கள், மொழிக்கு முதல்ல வர எழுத்துக்கள்னா நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். வல்லினத்தில் காச தப்ப வரும், மெல்லினத்தில் ஞான மா வரும், இடையினத்தில் யாவா. இந்த 9 எழுத்துக்களும் வருங்கிறாங்க. எதோட? யா ர ல இந்த 3 எழுத்தோட இந்த 9 எழுத்துக்களும் வரும். அதாவது வல்லினத்தில் 4, மெல்லினத்தில் 3, இடையினத்தில் 2, மொத்தமாக 9 எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நகரம் வரல, ககரம் வரல, இந்த இடத்துல ககரம் ஞாங்கிற எழுத்து வந்திருக்கு. பார்த்தா யா ரா லா அப்படின்னு இருக்கா. யாவோட அந்த 9 எழுத்துக்களையும் சேர்த்தி வச்சுருக்காங்க, பார்த்துக்கலாம். யகரத்தோட கா வந்திருக்கு. அப்புறம் ஆயுத ஆய்க அப்படின்னு கா வந்திருக்கு. காய்ச்சினம் காய்ச்சினம்னு இருக்குது. அப்புறம் யகரத்தோடு சா வந்திருக்கு. சானா சீதான். காய்தல்ங்கிறது தா வந்திருக்கு. இந்த இடத்த பா வந்திருக்கு. இது மாதிரி நம்ம பார்த்துக்க வேண்டியதான். இந்த 9 எழுத்துக்களும் யகரத்தோடு பொருந்தி வருது. அதே மாதிரி ரகரத்துக்கு அடுத்து வருது, ழகரத்துக்கு அடுத்து வருது. அதுக்கடுத்து உடல்நிலை மெய்மயக்கம்.
மெய்நிலை சுட்டின் எல்லா எழுத்தும் தம் முன் தாம் வரும் லா லா அலங்கடையே அப்படிங்கிறாங்க. மெய்நிலை சுட்டின் எல்லா எழுத்தும் தம் முன் வரும், மெய்யோடு எல்லா எழுத்துமே அதோட இணை எழுத்தோட சேர்ந்து வருமா. லாலா அலங்கடையே அப்படின்னா இந்த லகரமும் சிறப்பு லகரமும் வராதுன்னு சொல்கிறாங்க. சொற்களின் உண்மை இயல்பினை ஆராய்ந்து பார்த்தால் எல்லா எழுத்துக்களும் தம் முன்னே தாம் வந்து உடல்நிலை மெய்மயக்கமாக பொருந்தி நிற்கும். ஆயினும் ரகர லகரங்கள் மட்டும் தம்மோடு தாம் மயங்கி வருவதில்லை அப்படின்ட்டாங்க. அதாவது எல்லா எழுத்தும் அதோட இணை எழுத்தோட சேர்ந்து சேர்ந்து வருமா, ஆனால் மெய்யெழுத்து எல்லாம் அந்த ரகரமும் லகரமும் மட்டும் அதோட இனத்தோட சேர்ந்து வராது. அடுத்து எடுத்துக்காட்டு வந்து 16 கொடுத்துருக்காங்க. 16 எழுத்துக்கும் காக்கை, அஞ்ஞனம், பச்சை, மஞ்சை, பட்டை, கிண்ணம், நத்தை, வெந்நீர், அப்பா, அம்மா, ஐயா, மல்லிகை, கொவ்வை, பள்ளி, வற்றல், அன்னம். இந்த 16க்கும் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக மெய்யெழுத்து 18, இந்த 16 எழுத்துக்கும் வந்திருக்கு. ஆனால் அந்த ராவுக்கு லாவுக்கு மட்டும் வரலைங்கிறாங்க. ரா லா என்னும் இரண்டை தவிர எஞ்சிய 16 மெய்யெழுத்துக்களும் உடல்நிலை மெய்மயக்கங்களாக வரும். அடுத்து சுட்டெழுத்துக்கள் 3. ஆ இ உ மூன்றும் சுட்டு. சுட்டெழுத்துக்கள்னா ஆ இ உ அம்மூன்றும் சுட்டு. ஒரு மாத்திரை அளவை ஒலிக்கும் என்று கூறப்பட்ட குற்றெழுத்துக்கள் 5. ஆ இ உ இந்த மூன்றும் சுட்டெழுத்துக்கள் அப்படிங்கிறாங்க. அங்கனம், இங்கனம், உங்கனம் அப்படிங்கிறாங்க. இது 3 குறில் தான், ஒரு மாத்திரை தாங்கிறாங்க. அதனால தான் அங்கனம், இங்கனம், உங்கனம்ட்டாங்க. விளக்கம் கொடுக்குறாங்க. சுட்டெழுத்துக்கள் ஒன்றை குறிப்பிட்டு சொல்வதற்கு பயன்படுத்தப்படும். அவை அகச்சுட்டு புறச்சுட்டு என இரு வகைப்படும். அவன் அப்படின்னா சொல்லை விட்டு பிரியாமல் சுட்டுப்பொருள் உணர்த்தியதால் அகச்சுட்டு. ஆ அவன் அப்படிங்கிறது என்னதுன்னா அதை அந்த சுட்டை விட்டு பிரிக்கவே முடியாது, அதனால அது அகச்சுட்டு உள்ளேயே இருக்குது. அவ்வீடு அப்படிங்கிறப்ப சொல்லுக்கு புறமாய் நின்று சுட்டியதால் புறச்சுட்டு அப்படிங்கிறாங்க. அவ்வீட்டை எப்படி பிரிக்கலாம்? ஆ கூட்டல் வீடுன்னு பிரிக்கலாம், அதனால அது புறச்சுட்டு. அதுக்கு அடுத்தது காலத்தையும் இடத்தையும் அடிப்படையாக கொண்டு சேய்மை சுட்டு, அண்மை சுட்டு, இடைமை சுட்டு என்று மூவகைப்படும் அப்படிங்கிறாங்க. ஃபஸ்ட்டு சுட்டுனா ரெண்டுன்னு சொல்லிட்டாங்க, அகச்சுட்டு புறச்சுட்டு. ஆனால் காலத்தையும் இடத்தையும் அடிப்படையாக வச்சு மூணாக பிரிக்கிறாங்க. அது என்னென்னா ஃபஸ்ட்டு சேய்மை சுட்டு, 2 அண்மை சுட்டு, 3 இடைமை சுட்டு. அதாவது அன்று அங்கு. சேய்மை அப்படின்னா தூரம் அப்படின்னு அர்த்தம், அண்மைனா பக்கத்துலேன்னு அர்த்தம், இடைமைனா ரெண்டுக்கு இடைப்பட்ட தூரம்னு அர்த்தம். அதுக்கு தான் அன்று அங்குன்னா சேய்மை சுட்டு, இன்று இங்குன்னா அண்மையில் இருக்கிற சுட்டு, உங்கு அப்படின்னா இடைமை சுட்டு. அடுத்தது வினா எழுத்துக்கள் 3. ஆ ஏ ஓய் அம்மூன்றும் வினா வினா அப்படிங்கிறாங்க. 2 மாத்திரை அளவாய் ஒலிக்கும் என்று கூறப்பட்ட நெட்டெழுத்துக்கள் 7. அவற்றுள் ஆ ஏ ஓ என்னும் மூன்றும் ஒன்றை வினவுதல் பொருட்டு வரும் வினா எழுத்துக்களாகும். அவனா, மெய்தானா, மெய்தானே, மெய்தானே வருவானோ அப்படின்னு வருது. அதான் விளக்கம். ஆ ஏ ஓ என்னும் மூன்று எழுத்தாகிய நிலையில் நின்று வினா பொருளை தரும். ஏ யா என்னும் எழுத்துக்கள் எவன் யாவர் என்பன போல மொழி நிலையில் நின்று வினா பொருளை தரும். அதாவது ஆ ஏ ஓ இது மூணும் வந்து நெட்டெழுத்துங்கிறாங்க, நெடிலுங்கிறாங்க. நெடிலுக்கு எத்தனை மாத்திரை அப்படின்னா 2 மாத்திரைங்கிறாங்க. இது வந்து வந்து வினா பொருளை உணர்த்துங்கிறாங்க. இந்த 3 எழுத்து தான் தொல்காப்பியர் சொல்லியிருக்காங்க. அதோட ஏ குறில் ஏவும் ஏகரமும் யா அப்படிங்கிற எழுத்து வருங்கிறாங்க. எவன் அப்படிங்கிறதும் முதல்ல வந்திருக்கு, யா அப்படிங்கிறதும் முதல்ல வந்திருக்கு. இது ரெண்டுமே சேர்ந்து வினா பொருளை உணர்த்துங்கிறாங்க. இசையில் எழுத்துக்கள் அளவு நீண்டொலித்தல். அதாவது இசையில எழுத்துக்கள் வந்து இப்போ குறிலுக்குன்னா ஒரு மாத்திரை, நெடிலுக்குன்னா 2 மாத்திரை நம்ம அளவு நமக்கு தெரியும். ஆனால் குறில் ஒரு மாத்திரை விட அந்த குறில் எழுத்து வந்து நீண்டு கூட ஒலிக்கும், நம்ம அளபடையில் பார்த்தோம். அது போல தான் இங்கே சொல்கிறாங்க. அளவு இறந்து உயிர்த்தலும் ஒற்று இசை நீடலும் உள என மொழிப இசையோடு சிவனிய நரம்பின் மறைய என்பனார் புலவர். அளவு இறந்து உயிர்த்தலும் உயிரை சொல்கிறாங்க. ஒற்று இசை நீடலும், ஒற்றெழுத்து வந்து இசை வந்து நீடலும் உள என மொழிப இசையோடு சிவனிய, இந்த இடத்துல சிவனிய என்னன்னா பொருந்திய நரம்பின் மறைய என்பனார் புலவர். உயிரெழுத்துக்கள் தமக்குரிய மாத்திரை அளவினை கடந்து ஒலிக்கும். ஒற்றெழுத்துக்கள் தமக்கு கூறிய அரை மாத்திரையை விட நீண்டு ஒலிக்கும். இந்நிலை இசையுடன் கூடி நரம்பினை உடைய யாழிசை நூலின் கண் பொருந்தி வரும் என்பது சொல்லுவார் புலவர் அப்படிங்கிறாங்க. அதாவது உயிரெழுத்துக்கள் வந்து தனக்குரிய ஒரு மாத்திரை அளவை விட அதிகமாக கூட ஒலிக்குமா. மெய்யெழுத்துக்கு வந்து அரை மாத்திரை, அரை மாத்திரை அளவு கூட அதிகமாக ஒலிக்கும். இது ஏன் ஒலிக்குது அப்படின்னா அந்த யாழ் இசையுடன் கூடிய நரம்பை மீட்டுறனால அந்த யாழ் இசை வந்து நூலில் பொருந்துது, அதனால நீண்டு ஒலிக்குது. விளக்கம் வந்து கலைஞர்கள் இசைக்கருவியை பின்புலமாக வைத்து வெண்பா முதலிய பாக்களை ஓசை புலப்பட பாடுவர். அவ்விடங்களில் எழுத்துக்கள் தத்தமக்குரிய மாத்திரையை கடந்து ஒலிக்கும் அப்படிங்கிறாங்க. கலைஞர்கள் வந்து இசைக்கருவியை வச்சுக்கிட்டு பின்புலமாக வைத்து அந்த பாட்டெல்லாம் பாடுறாங்கல்ல, வெண்பா ஆசிரியப்பான்ட்டு அந்த பாட்டெல்லாம் பாடுறாங்கல்ல, அதில் ஓசை புலப்பட பாடுவாங்களாம். அப்போ பாடுறப்போ ஒரு சில இடத்துல நீண்டுக்குமா, அவ்விடத்தில் எழுத்துக்கள் தன்னைக்குரிய மாத்திரையிலிருந்து நீண்டு ஒலிக்கும். அதுக்கு தான் எடுத்துக்காட்டு வருவார்கொள் வயங்கிலாய் வலிப்பல் யான் அப்படின்னு உயிரளப்படை. அந்த இடத்துல உயிர் வந்து நீண்டி இருக்கு. எந்த இடத்துல? வளங்கிலாய் அப்படின்னு லா வந்து லா அகரத்துக்கு பக்கத்தில் குறில் ஒன்று வந்திருக்கு, அது உயிர் வந்து அளபடையில் வந்திருக்கு. அடுத்தது ஒற்றளப்படையில் வந்து பியூட்டி பின்னுங் பின்னுங் களிரெனவும் அப்படிங்கிறாங்க. பியூட்டி பின்னும் இங்கு இங்கு அப்படின்னு வந்திருக்கு. அது ஒற்று வந்து ஒரு ஒற்று தான் வரணும், அந்த இடத்துல ரெண்டு வந்திருக்கு, அது ஒற்றளப்படை அப்படிங்கிறாங்க. இப்போ தொல்காப்பியத்தில் நூன்மரபு, தொல்காப்பியத்தில் நூன்மரபு ஃபுல்லாகவே நம்ம பார்த்துட்டோம். மொத்தமாக 33 நூற்பாவும் பார்த்துட்டோம். அடுத்த காணொளியில் ரெண்டாவது இயலான மொழி மரபை பற்றி நம்ம பார்க்கலாம். Thank you.